Karthigaideepam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தீபாவை காப்பாற்றின கற்பகம் தீபாவை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அங்கே சக்தின்ற நர்ஸ் கிட்ட தீபாவை காமிக்கிறாங்க. தீபாவை பார்த்தா அந்த நர்ஸ் வந்துட்டு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு, இவங்க ஒரு சிங்கர், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஆனால் இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, இவங்க மலை மேலேருந்து கீழே விழுந்திருக்காங்க, ரொம்ப அடிபட்டிருக்கு, கற்பகன்றவங்க இவங்களை காப்பாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த நர்ஸ் வந்துட்டு இவங்க கழுத்தில் தாலி வேற இருக்கு, மேரேஜ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இவங்களோட ரிலேட்டிவ்ஸ் யார் என்னன்னு தெரியலையே, நாம் எப்படி அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக்கும் இன்ஸ்பெக்டர் சரவணனும் தீபாவை தேடி வந்துட்டு இருப்பாங்க. அங்கே கற்பகத்தோட ஹஸ்பண்ட் வந்து தீபாவோட தாலியை கையில் வச்சுக்கிட்டு ஃபோன் பேசிட்டு இருப்பாங்க. அப்போது கையில் இருந்த தாலியை வந்து கீழே தவற விட்டுருவாங்க. கார்த்திக் கரெக்டாக அங்கே வந்து நிற்கிறாங்க. அந்த தாலியை எடுத்து பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு, சார் இது தீபாவோட தாலி அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு அவ கற்பகத்தோட ஹஸ்பண்ட் வந்துட்டு இது என் பொண்டாட்டியோட தாலி அப்படின்னு சொன்னதுமே ரெண்டு பேரும் அவங்கள மிரட்டி கேட்கும் போது அவர் எல்லா உண்மையும் வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.